Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனம். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். என்ன ஏசப்பா என்ன சொல்றாரு? கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். ஏசப்பாவை எல்லா காரியத்தையும் நம்புங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அடுத்த நேரம் எப்படின்னா, அடுத்த நேரம் நமக்கு வழி இல்லை, ஏதோ ஒரு போராட்டம், இதை ஜெயிக்க முடியாதுன்னு சூழ்நிலை. சிலவங்க சொல்லுவாங்களே, இந்த வியாதியை ஜெயிக்கவே முடியாதுன்னு. எது இந்த உலகத்துல இருக்கிற வரை எது நடந்தாலும் அதை ஜெயிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார், பலன் தருவார், தைரியப்படுத்துவார். எது நடந்தாலும் அது சொல்லுவாங்க. இந்த தானியேல் புஸ்தகத்துல இவரு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்றாங்க, எங்கள் தேவன் விடுவிக்க வல்லவர், அவரு விடுவிக்காமல் போனாலும் அவர் தான் நம்புவார். நீர் படைத்திருக்கிற இந்த கல்லோ மண்ணோ செங்கலோ ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு அதை நம்ப மாட்டோம். ஏன்னா வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படின்னு சொல்றாரு. அவரு பாதப்படியில இருக்கிற அவரை மட்டும்தான் வணங்குவோம். நீங்க ராஜா தான், உங்க சிலையை தூக்கி வச்சிருக்கீங்க, உங்களை சிலையை வணங்கணும்னு, அப்படி எங்களுக்கு அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. தேவ பாருங்க, அவங்கள ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஆண்டவர் கைவிட்டாரா? அவங்க எரிகிற அக்கினி சுவாலையில கொண்டு போட்டாங்க. அந்த எரிகிற தீ வந்து பயங்கரமா எரிஞ்சிட்டு இருக்கும். பெரிய ஒரு 10-50 அடி குழியை தோண்டி, 10-20 அடி குழியை தோண்டுறேன்னு வச்சுங்க. ஒரு வீடு உயரத்துல அந்த குழியை தோண்டி அதுல அக்கினி போடுறாங்க. எப்படி தீ பத்த வைக்கிறாங்க கீழே. அதுல போட்டு மீதி எல்லாம் போறவங்க கூட 3 பேர் செத்து போயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு முடி கூட கருகி போகலையா? காரணம், கர்த்தரை நம்புனாங்க. ஹல்லேலூயா. அதே பாருங்க, சங்கீதக்காரன் தாவீதை பாருங்க, தாவீது ராஜாவா இருக்கட்டும், வேதத்தில் உள்ள அநேக தேவ மனுஷர்கள் ஆண்டவரை நம்பி போனாங்க. அந்த நம்பிக்கை ஆண்டவர் கைவிடவே இல்லை. இந்த உலகத்துல நம்ம வெளியே சொல்ல முடியாத அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், பாரங்கள் எதுவா இருக்கட்டும், ஆண்டவர் சமூகத்துல நம்ம போய் சொல்லிட்டு சமாதானமா இருந்து தூங்கலாம். ஹல்லேலூயா. இல்லைன்னா தூக்கமே வராது. பாக்கியவானா இருக்கணும். அதான் பிளஸ்ஸிங் மேன், ஆசீர்வதிக்கப்பட்ட மகனா இருக்கணும், ஆசீர்வதிக்கப்பட்ட மகளா இருக்கணும்னு நம்ம விரும்புறோம்னா முத என்ன செய்யணுமா? ஏசப்பா என்ன சொல்றாரு 20ஆம் வசனத்துல? கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். ஆண்டவரை முழு இருதயத்தோட நம்ம நம்பணும். நம்ம தேவைகளுக்கு சிலவங்க தெரியுமா, ஒரு தேவை வந்தா மட்டும்தான் வருவாங்க. அப்படி இல்லை, எல்லா காரியத்தையும் கடவுளை நம்பணும். கடவுளுக்கு ஆண்டவர் சமூகத்துல நம்ம போகும்போது ஏதோ தேவைக்காக போறது இல்லை. எல்லா சமுதிரம் நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, எல்லாத்துலயும் ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கணும். ஏசப்பா என் வாழ்க்கையில இப்படி எல்லாம் பிரச்சனை நடக்குது எல்லாம் சொல்லணும். நம்மளை குறிச்சு, நம்ம அம்மா அப்பாவை குறிச்சு, பிள்ளைங்களை குறிச்சு, மனைவி புருஷனை எல்லாத்தையும் குறிச்சு சொல்லி அப்படி பழகிட்டோம்னா நம்முடைய எந்த குறைவு வந்தாலும் ஆண்டவரை நம்ம நம்பி இருக்கும்போது ஆண்டவர் எலியாவுக்கு காகத்தை கொண்டு போஷித்தது போல நமக்கு யார் மூலியமாட்டு நம்முடைய காரியங்களை போஷிப்பார். ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவரை நீங்க நம்பி பாருங்க, 100க்கு 100 உங்களை நீங்க இவ்வளவு நாள் பரிசுத்தம் இல்லாம உங்க சிந்தனை ஒருவேளை தவறான காரியத்தை சிந்திச்சுட்டு இருக்கலாம். உங்க செயல்பாடுகள், உங்கள் கிரியைகள், உங்கள் அவயங்கள் எது தப்பு செய்துட்டாலும் எல்லா பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பாரு. நீங்க பணத்தை நான் வீட்டுல என் குடும்பத்துல கொடுக்கக்கூடிய காசை நான் வீணா செலவு பண்றேனே அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, எல்லா வீணான செலவுகளை எல்லாம் மாற்றி இயேசுப்பா என்ன செய்ய போறாரு? பொத்தலான பாக்கெட் மாதிரி, எப்படி ஒரு ஓட்ட பாக்கெட்ல, எப்படி பாக்கெட்ல ஒரு லீக் இருக்கு, ஓட்டை இருக்குதுன்னா அதை நீங்க காசை போட்டீங்கன்னா கீழே விழுந்துட்டே இருக்கும். ஒரு பாத்திரத்துல ஒரு ஓட்டை இருந்ததுன்னா அதை சமையல் பண்றதுக்கு நீங்க என்ன செய்யணும்? அரிசியை தூக்கி எல்லாம் கழுவி எடுத்து பானையில வச்சு நீங்க சமையல் பண்றதுக்கு கேஸ்ல தூக்கி வைக்கிறீங்க, இல்ல கரண்ட் அடுப்புல வைக்கிறீங்க. அதுல லீக் இருந்தா என்ன செய்யும்? தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். கடைசியில அரிசி மட்டும்தான் இருக்கும். இதே மாதிரி என்னென்ன காரியங்களோ சொல்லலாம். தேவ பிள்ளைய ஒண்ணு புரிஞ்சுடுங்க, உங்க வாழ்க்கையில இயேசப்பாவை தேட தேட நீங்க நினைப்பீங்க, என் வாழ்க்கையில எவ்வளவு தேடுதல் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி சிலவங்க சொல்லுவாங்க, இனி புகை இப்படி கேஸ் மாதிரி இந்த மாதிரி என்ன செய்யணும், மூச்சு மட்டும்தான் இருக்குது, அதுவும் போனாதான் உண்டுன்னு சொல்லுவாங்க. நீ எப்பேற்பட்ட நெருக்கடியில இருந்தாலும் உங்களை பிளஸிங், ஆசீர்வதிப்பதற்கு, உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு, உங்களை உயர்த்துவதற்கு ஆண்டவரால் முடியும். பிள்ளைகளை எத்தனை டியூஷன் சென்டர்ல விட்டாலும் சில பிள்ளைங்களை பார்த்தா அதுக்கு மெமரியில பவர் இருக்கு. என்னதான் பெற்றோர்கள் எதெல்லாம் தங்களுடைய மைண்ட்ல இப்படி படிக்க வைக்கணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், மைண்ட் பயங்கரமா யோசிப்பாங்க. ஆனா பிள்ளைகள் நிலைமையும் ஜீரோல தான் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல பிள்ளைகளுக்காக நீங்க 5 மணி 4 மணி 5 மணி ஜெபிங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல மெமரி பவர் கொடுங்க. அதே மாதிரி புருஷனோ மனைவியோ யாரோ தப்பு செய்யறாங்கன்னா ஆண்டவர் சமூகத்துல, ஐயோ என் புருஷன் இப்படி செய்யறாரு, என் மனதை புரிஞ்சுக்கல, என் மனைவி இப்படி செய்யறா, என் மனதை புரியல, என் மாமியார், என் மாமனார், என் மச்சினார் என்ன புரிஞ்சுக்கல, என் கூட வேலை செய்யறவங்க நான் நன்மை செய்யறேன், எனக்கு விரோதமா தீமை செய்யறாங்களே, எதை வேணாலும் நீங்க ஆண்டவர் சொல்லுங்க. உங்க எல்லா காரியத்தையும் நீங்க சொல்லும் போது ஆண்டவர் என்ன செய்வாரு? உங்களை பாக்கியவானா மாற்றுவார். எப்படி? உங்களுக்காக உங்களுக்கு விரோதமா எழும்புகிற ஜனங்கள் எல்லாம் அனுகூலமா ஆக்குவாரு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எவ்வளவு நல்ல மனுஷனா ஏசப்பா மாற்றி இருக்கிறாருன்னு நீங்க சொல்லுவீங்க. உங்க தொழில், உங்க பிசினஸ், உங்க வேலையில ஆசீர்வாதம் இல்லாம இருக்குதா? ஆண்டவரே என் தொழிலை ஆசீர்வதிங்க, என் ஊழியத்தை ஆசீர்வதிங்க, என்னுடைய எல்லா தேவையும் சந்திங்க, எல்லா காரியத்தையும் ஜெபிங்க, என்னுடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குங்கன்னு ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சு பாருங்க. உங்க ஜெபத்தெல்லாம் கேட்டு ஒரு அம்மா அப்பாட்ட, அம்மா ஸ்கூலுக்கு போறேன், எனக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கித்தாங்க, எனக்கு பென்சில் வேணும், பென்னு வேணும்னு அவங்க கேட்டா செய்வாங்க. அவங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல பிள்ளைக்கு ப்ரீகேஜி, யூகேஜி, எல்கேஜி ஒன்று ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போறோம், செகண்ட், 10th, 12th நம்ம என்ன செய்யறோம், டிகிரி படிக்கிறோம். அப்ப எந்தெந்த ஸ்டேஜுக்கு பிள்ளைக்கு என்ன ஆகாரத்தை கொடுத்துக்கணும், என்ன நோட்ஸ் புக் வாங்கி கொடுக்கணும், என்னெல்லாம் செய்யணும், என்ன டியூஷன் சென்டர் போடணும், எல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? தெரியும் இல்ல. அப்ப நமக்கு படைத்த ஆண்டவருக்கும் என்ன ஸ்டேஜுக்கு இதை பிள்ளைக்கு செய்யணும்னு தெரியுமா இல்லையா? அதான் ஆண்டவர் சொல்லி, ஆனாலும் சொல்றாரு, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். ஏசப்பாட்ட அப்பாட்ட கேக்குறோம், அப்பா எனக்கு வந்து வரும்போது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரீங்களா அப்பான்னா, அப்பா என்ன செய்வாரு? கல் நெஞ்சம் படைச்ச அப்பா இருந்தா கூட என் புள்ள ஏதோ ஸ்நாக்ஸ் தானே வாங்கி கேட்டா, ஏதோ 1000 கோடி ரூபாய் கேட்டா வாங்கி கொடுக்காமல இருப்பாங்களா? இல்ல ஏதோ புக்ஸ் கேட்டுறாங்க வாங்கி கொடுக்காம இருப்பாங்களா? கொடுப்பாங்கல்ல. உலகத்தில் உள்ள அம்மா அப்பாவே நமக்கு நல்லது செய்யும் போது நம்மளை படைச்ச ஆண்டவர் நமக்கு தீமையா செய்வாரு? நமக்கு ஏற்றபடி எல்லா காரியத்தையும் சரியா செய்வாரு. அல்லேலூயா. உங்களை பாக்கியவானாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாற்றுவாரு. இனி எதற்கு கலங்காதீங்க. ஆண்டவர் உங்க கண்ணீரை எல்லாம் துடைச்சு உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்க அழிஞ்சு போனோம், சிலவங்க சொல்லுவாங்களே, நீ அழிஞ்சு போனோம் மண்ணா போனோம் சொல்றாங்கன்னு. ஆண்டவர் அப்படிப்பட்டவர்ல நம்மள அழ விட மாட்டாரு. நம்ம கண்ணீரை எல்லாம் துடைக்கிற தேவன். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறப்பேனோன்னு சொல்றாரு. உலகத்துல உள்ள அந்த உறவுகளே நம்மள சில நேரம் சில சூழ்நிலை நம்ம ஃபீலிங்ஸ் எண்ணங்களை அந்த புரிஞ்சு கொள்ளாம போனாலும் ஆண்டவர் யாரா இருக்காரு? தாயும் தகப்பனுமா இருக்க ஏசப்பான்னு சொல்லி பாருங்க. ஏசப்பா நமக்கு அம்மாவும் அப்பாவும் இருக்கிறார். உலகத்துல உள்ள உறவுகள்லாம் எப்போ நம்மளை விட்டு கடந்து போறாங்கன்னு தெரியாது. ஆனால் சதா காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் உங்கள் மத்தியில இந்த செய்தி கேட்டு பார்த்துக்கணும் உங்க வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிறாரு. எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஜெபம் பண்ணுமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா இந்த நாளிலும் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொன்னீரே. இந்த நாளில் உம்மை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக, பாக்கியவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மையடைந்த பிள்ளைகளாக மாற்றுவீராக. இத்தனை ஆண்டுகள் தரித்திரத்தில் இருந்தாலும் போராட்டத்தில் இருந்தாலும் உம்மை அறிய வேண்டிய விதத்தில் அறியாத ஜனமாக ஆண்டவரே இருந்திருந்தாலும் ஆண்டவரே பெயர் கிறிஸ்தவர்களாக ஏதோ ஒரு பெயர்ல ஆண்டவரே தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவங்களை உணர்வடைய செய்யுங்க, அவங்களை மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளும் அவங்க செய்கிற தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து அநேகருக்கு கொடுக்கும் கரங்களாக மாற்றி மேன்மைப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.